நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களுக்காக மிக பயப்படுவது சிறிய ஷிர்க் தான். அவர்கள் கேட்டார்கள், அது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் பாராட்டுவதற்காக தொழும் ஒருவர் ரியா செய்தவனாவான். மக்கள் பாராட்டுவதற்காக நோன்பு நோற்பவர் ரியா செய்தவனாவான். ஒருவர் தொழுகையை நீளமாகச் செய்கிறார், ஆனால் மக்கள் பார்த்து அவர் மிகவும் பக்தி உள்ளவர் என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். ஒருவர் அதிகம் தானம் செய்கிறார், ஆனால் அது மக்கள் அவர் பெரிய தர்மவான் என்று புகழ வேண்டும் என்ற நோக்கத்துடன். மறுமையில் வெட்கம். யார் ரியா செய்தார்களோ மறுமையில் அல்லாஹ் அவர்களிடம் கூறுவார், நீங்கள் யாருக்காகச் செய்தீர்களோ அவர்களிடமிருந்து பலனை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் எதையும் தர முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அனா அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு. அல்லாஹ்வே, உன்னை அறிந்தபடியே உன்னுடன் எவரையும் இணைப்பதிலிருந்து உன்னிடம் புகலிடமாய்ச் சேர்ந்து கொள்கிறேன். அறியாமல் செய்தவற்றிற்காக உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன். அல்லாஹ் நமது பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற